தயாரிப்பாளர்களை சொகுசா பெரிய அளவுல வாழ வைத்த படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? 850 கோடினா சும்மாவா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது மாநாடு. எஸ்டிஆர் இன்னைக்கு இவ்வளவு பெரிய கம்பேக் கொடுத்து இண்டஸ்ட்ரியவே திரும்பி பார்க்க வச்சு மஜா பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா அதுக்கு மிக முக்கிய காரணமே மாநாடு தான். வெங்கட் பிரபு இயக்கத்துல 2021ஆம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இதுல சிம்பு, எஸ்.ஜே. சூர்யா, கல்யாணி பிரியதர்ஷன் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ரசிகர்கள் மத்தியில இவ்வளவு பெரிய வரவேற்பை வாங்கிச்சுன்னு உங்களுக்கே தெரியும். இப்படி ஒரு கம்பேக் சிம்பு கொடுப்பாரு அப்படின்னு எவனுமே எதிர்பார்த்திருக்க மாட்டான். ரசிகர்கள் மத்தியில அந்த அளவுக்கு ஒரு வரவேற்புன்னு சொல்லலாம். இந்த படத்தோட மொத்த பட்ஜெட்டே வெறும் 27 கோடி தான். ஆனா இந்த படம் பாக்ஸ் ஆபீஸ்ல 160 கோடி கலெக்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிட் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி சிம்புக்கு சொல்லிக்கிற மாதிரி எந்த ஒரு ஹிட்டுமே இல்லாம இருந்துச்சு. ஆனா மாநாடு வந்ததுதான் வந்துச்சு. இன்னைக்கு மனுஷன் எங்கேயோ போயிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ponniyinselvan. நம்ம tamil சினிமா ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புல இருந்த ஒரு படம் இதுன்னு சொல்லலாம். மணிரத்னம் இயக்கத்துல போன வருஷம் வெளிவந்த இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் கூட சொல்லலாம். விக்ரம், ஜெயம் ரவி, கார்த்திக், ஐஸ்வர்யா ராய், த்ரிஷா அப்படின்னு இருக்கக்கூடிய முக்காவாசி பிரபலங்களும் இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. இந்த படம் பாக்ஸ் ஆபீஸ்ல ஒரு மிகப்பெரிய வெற்றி படம்னு சொல்லலாம். ஏன்னா படத்தோட முதல் பாகம் 500 கோடிக்கு மேல வசூல் பண்ணிச்சு. இரண்டாவது பாகம் 350 கோடிக்கு மேல, கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலுமே 800 to 900 கோடி இந்த படம் கலெக்ட் பண்ணிருக்கு. இந்த படத்தோட இரண்டு பாகங்களையும் தயாரிக்கிறதுக்கு ஏற்பட்ட பட்ஜெட் 500 கோடி. மத்த இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய ஒரு படமே 1000 கோடி, 1500 கோடி அப்படின்னு அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு. ஆனா நம்ம tamil சினிமா மொத்தமா எதிர்பார்த்த ஒரு படம் ponniyinselvan சொல்லலாம். இந்த படத்தோட ரெண்டு பாகமும் சேர்த்து கூட 1000 கோடி அடிக்கல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது லவ் டுடே. இது வரைக்கும் நம்ம tamil சினிமா ரசிகர்கள் இப்படி ஒரு ட்ரெய்லர் கட்ட பார்த்திருக்கவே மாட்டாங்க. அப்படி ஒரு தரமான ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணி இறங்கின படம் லவ் டுடே அப்படின்னு சொல்லலாம். இதுல பிரதீப் ரங்கநாதன், இவானா, ரவீனா ரவி, யோகி பாபு, சத்யராஜ், ராதிகா சரத்குமார் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட பட்ஜெட் வெறும் 5 கோடி தாங்க. ஆனா இந்த படம் கலெக்ட் பண்ணது 150 கோடி. 5 கோடி போட்டு 150 கோடி எடுத்திருக்காங்க அப்படின்னா ப்ரொடியூசர்லாம் எவ்வளவு ஹாப்பியா இருந்திருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. இப்படி ஒரு நிம்மதி உங்க லைஃப்ல கிடைச்சிருக்கவே செய்யாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விக்ரம். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல வெளியான ஒரு தரமான படம் இது அப்படின்னு சொல்லலாம். இதுல கமல், ஃபகத் ஃபாசில், விஜய் சேதுபதி அப்படின்னு எக்கச்சக்க பிரபலங்கள் ஒன்னா சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை பார்த்த எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துற விதமா ஒவ்வொரு சீனையுமே லோகேஷ் வந்து சும்மா செதுக்கியிருப்பாருன்னு சொல்லலாம். இந்த படத்தை பார்க்கும்போது எப்பவுமே அப்படி ஒரு கூஸ் பம்ப்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு அனியோட மியூசிக்கும் மிக முக்கிய காரணம் தான். துவண்டு போயிருந்த கமலுக்கு ஒரு மிகப்பெரிய பக்கப்பலமா இருந்த ஒரு படம். இந்த படத்தோட மொத்த பட்ஜெட்டே 125 கோடி தான். ஆனா இந்த படம் 450 கோடிக்கு மேல கலெக்ட் பண்ணிச்சு. கமலோட ராஜ்கமல் ப்ரொடக்ஷனுக்கு இப்படி ஒரு லாபம் இது வரைக்கும் வந்ததே இல்ல. 450 கோடிக்கு மேல கலெக்ட் பண்ணதை பார்த்துக்கிட்டு ப்ரொடக்ஷன் கம்பெனி அவ்வளவு சந்தோஷமாயிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது திருச்சிற்றம்பலம். மித்ரனார் ஜவஹர் இயக்கத்துல வெளியான படம் தான் இது. இதுல தனுஷ், நித்யா மேனன், பிரகாஷ் ராஜ், பாரதி ராஜா அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு ஒரு சூப்பரான விமர்சனங்கள் வந்துச்சுன்னு சொல்லலாம்.
ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நெகட்டிவ் விமர்சனம் கூட வராத ஒரு தனுஷோட படமா இது இருந்துச்சு. அந்த அளவுக்கு தனுஷ்க்கு இது ஒரு மிகப்பெரிய நல்ல பேரை வாங்கி கொடுத்துடுச்சு. இந்த படம் கிட்டத்தட்ட 110 கோடிக்கு மேல வசூல் பண்ணிச்சு. பொதுவா சன் பிக்சர்ஸ் தயாரிக்கக்கூடிய படங்கள் அப்படின்னாலே அதிக அளவுல ப்ரமோஷன் பண்ணுவாங்க. ஆனா அதுக்கு ஏத்த லாபம் பார்க்க மாட்டாங்க. விஜய் படங்களை தவிர மற்ற படங்கள் எல்லாமே ஃபிளாப்ல தான் போய் முடிஞ்சிருக்கு. ஆனா இதுக்கு அப்படியே டைரக்டா ஆப்போசிட்னு சொல்லலாம். இந்த படத்துக்கு சன் பிக்சர்ஸ் வந்து பெருசா எந்த ஒரு ப்ரமோஷனும் பண்ணவே இல்லை. ஆனா லாபம் பயங்கரமா பார்த்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.